சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. நம்ம மாதந்தோறுமே ரூபாய் 5500 வருமானம் வரக்கூடிய ஒரு சூப்பரான திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். லைஃப் லாங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 5500 ரூபாலேருந்து 9250 ரூபா வரையும் இந்த திட்டத்தின் மூலமாக உங்களால் வருமானம் அப்படின்றது ஒரு பாசிவ் இன்கமாக வாங்கிட்டு இருக்க முடியும். இது எந்த திட்டத்தின் கீழே கொடுக்குறாங்க, நம்ம எப்படி இதில் எலிஜிபிளாக இல்லையா, அனைவருக்குமே கொடுக்குறாங்களா அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ்லாம் போட்டால் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நாம் வந்து எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும், எக்ஸாம்பிளுக்கு 10,000 ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னாலுமே 15,000 20,000க்கு கமிட்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ சம்பாதிச்சாலுமே நமக்கு பணம் அப்படின்ற தேவை கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். இதற்கு நமக்கு ஒரு பாசிவ் இன்கம்மாக இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதற்கு ஒரே ஒரு விஷயம் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கனாலும் சரி, வச்சில்ல அப்படின்னாலும் புதுசாகவும் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் தான் ஒரு திட்டத்தின் மூலமாக இந்த அமௌண்ட் அப்படின்றது நமக்கு மாதம் மாதம் கொடுக்குறாங்க. அந்த திட்டத்தின் பேர் பார்த்தோன்னா மந்த்லி இன்கம் ஸ்கீம்னு சொல்லக்கூடிய மாதாந்திர வருமான திட்டம். இதில் வந்து ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் குடும்பத்தில் இருக்க அனைவருமே இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். ஒருத்தர் தான் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்ற எந்த ஆப்ஷனும் வரம்புமே கொடுக்கல. 18 வயதிற்கு மேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, அதற்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நாமினியாக போட்டு வந்து இந்த திட்டத்தின் மூலமாகவும் பயன்பெற முடியும். இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீம் என்ற திட்டத்தில் நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும்தான் உங்களோட பணத்தை டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். மினிமமாக பார்த்தீங்கன்னா 1000 ரூபாலேருந்து நீங்கள் பணத்தை டெபாசிட் ஒரு டைம் பண்ணீங்க அப்படின்னா 5 வருஷத்துக்கு வந்து நீங்கள் வந்து கண்டினியூவாக மாதம் மாதம் அதற்கான ஒரு வருமானமாக மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டுன்றதை பர்டிகுலர் அமௌண்ட்டை நீங்கள் பெற்றுட்டே வந்துட்டுருப்பீங்க. ஆஃப்டர் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு அதை ரினிவலும் பண்ணிக்கலாம், இல்லை அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் திரும்பவும் பெற்றுக்கலாம். அது வந்து உங்ககிட்ட இருக்குது. இந்த திட்டத்தின் கீழே ஒருத்தர் தனியாகவும் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை 2 பேராக சேர்ந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்லேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் தனியாக வந்து ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு மேக்ஸிமம் 9 லட்சம் வரையும் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். அதுவே கூட்டு கணக்கு மூலமாக நீங்கள் இந்த மாதாந்திர வருமான திட்டத்தில் இணையிறீங்க அப்படின்னும் போது 2 பேரும் சேர்ந்து 15 லட்சம் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். அதற்கான மாத வருமானம் அப்படின்றது மாதம் மாதம் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். இதில் வட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.4% வந்து வட்டி அப்படின்றத கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 9 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் 5500 ரூபா வந்து கிடச்சிட்டே வரும். அதுவே 15 லட்சம் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா 5 வருஷத்துக்கு மாதம் மாதம் 9250 ரூபா வந்து ஒரு மாத வருமானமாக உங்களுக்கு கிடச்சிட்டு வரும். மினிமமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாலேருந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு சூப்பரான மாத வருமான திட்டம். யாரெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க.
மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.